Welcome friends and welcome to Iswar crime story. Karnataka மாநிலம் உத்தர கன்னடா மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்க கோகர்ணா அப்படிங்கிற மலைப்பகுதி. இந்த கோகர்ணா அப்படிங்கிற மலைப்பகுதிக்கு பக்கத்துல நிறைய காடுகள் அமைஞ்சிருக்கு. அந்த மலைப்பகுதியை சுற்றி நிறைய அடர்ந்த காடுகள் இருக்கு. அந்த காட்டுக்கு பக்கத்துல தான் ராமதீர்த்த மலை இருக்கு. அங்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் அடிக்கடி வந்துட்டு போறது வழக்கம். அதுவும் வெளிநாட்டுல இருந்து நிறைய சுற்றுலா பயணிகள் அந்த இடத்துக்கு வருவாங்க. அப்படி இருக்கும்போது சரியா ஜூலை 11, 2025 போலீஸ் அதிகாரிகள் எப்பவும் போல அந்த வழியா ரோந்து பணியில ஈடுபட்டிருக்காங்க. அப்ப போலீஸ் அதிகாரிகளோட கண்ணுல ஒரு வித்தியாசமான இடம் பட்டிருக்கு. அது ஒரு குகை மாதிரியான ஒரு பகுதி. அங்க அவங்க பார்த்த காட்சி போலீசாரையே அதிர்ச்சி அடைய வச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். போலீஸ் அதிகாரிகள் பார்த்த காட்சி அவங்களையே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. அப்படி அவங்க பார்த்த இடத்த நோக்கி போகும்போது தான் மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. அப்படி போலீஸ் அதிகாரிகள் அந்த காட்டுக்குள்ள என்ன பார்த்தாங்க, அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. கோகர்ணா கடற்கரையை ஒட்டி தான் இந்த ராமதீர்த்தா மலை இருக்கு. அந்த ராமதீர்த்தா மலைக்கு தான் பக்தர்கள் அதிகமா வருவாங்க. அது மட்டும் இல்லாம சுற்றுலா பயணிகள் அதிக அளவுல வரக்கூடிய ஒரு இடமா அது இருந்திருக்கு. அதிகப்படியான டூரிஸ்ட் வந்து விசிட் பண்ணக்கூடிய ஒரு இடமா இருந்திருக்கு. ராமதீர்த்தா மலையை சுத்திலுமே அடர்ந்த காட்டுப்பகுதி. அங்க அதிக அளவிலான பன்றிகள், அங்க ஏராளமான விலங்குகள் இருக்கு. ரொம்பவே ஆபத்தான காடு. அது மட்டும் இல்லாம விஷ பாம்புகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த மலைக்கு கீழே சுத்தியும் குகையா இருந்திருக்கு. போலீஸ் அதிகாரிகள் ஜூலை 11ஆம் தேதி ரோந்து பணிக்காக அந்த ராமதீர்த்தா மலைக்கு வந்திருக்காங்க. எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னா, நிலச்சரிவு ஏற்படும், சுற்றுலா பயணிகள் அதிக பேர் வந்து போற இடம் அப்படிங்கிறதுனால நிலச்சரிவு ஏற்படுற அபாயம் இருக்கு. அதனால சுற்றுலா பயணிகளை அந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போக சொல்றதுக்காக தான் போலீஸ் அதிகாரிகள் அன்னைக்கு வந்திருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே போன சீசன்ல இதே மாதிரி நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அதிக அளவிலான மழை பெய்யும் போது இந்த மாதிரி நிலச்சரிவு ஏற்படுறது வழக்கம்தான். அதனால சுற்றுலா பயணிகளை உஷார்படுத்துறதுக்காக அன்னைக்கு ரோந்து பணியில போயிருக்காங்க போலீஸ். போயிட்டு அங்க இருக்கிற சுற்றுலா பயணிகள் எல்லாத்துக்கிட்டையுமே நிலச்சரிவு ஏற்படுற அபாயம் இருக்குன்னு சொல்லிட்டு வேற இடத்துக்கு போக சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க அந்த ராமதீர்த்தா மலைக்கு பக்கத்துல ரோந்து பணியில இருக்கும்போது தான் ஒரு வித்தியாசமான காட்சியை பாக்குறாங்க. அது வித்தியாசமான காட்சி இல்லை, ஆனா அந்த காட்டுப்பகுதிக்கு நடுவுல அதை பார்க்கும்போது தான் போலீஸ்க்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. அதாவது போலீஸ் அதிகாரிகள் காட்டுப்பகுதி வழியா நடந்து போயிட்டு இருக்கும்போது தூரத்துல துணிகள் துவைச்சு காய போட்டிருக்கிறத பாக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள மனிதர்கள் நடமாட்டம் இருக்கிறதுக்கு சுத்தமா வாய்ப்பில்லை. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல யாரா துணியை துவைச்சு காய போட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஒரே சந்தேகமா இருந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி போலீஸ் அதிகாரிகள் ரோந்து வரும்போது இப்படி பார்த்ததே இல்லை. இதுக்கு முன்னாடி பல வருஷங்களா இந்த இடத்துக்கு ரோந்து வந்திருக்காங்க. அப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான காட்சி அவங்க பார்க்கவே இல்லை. அதனால இவங்களுக்கு இது ஒரு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. அதனால போலீஸ் அதிகாரிகள் உடனடியாக அந்த இடத்த நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது தான் தூரத்துல இருந்து ஒரு குகைக்கு முன்னாடி தான் துணிகள் துவைச்சு காய வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அப்படின்னா போலீஸ் அதிகாரிகளுக்கு இந்த குகைக்குள்ள யாரோ வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அதனால அந்த குகையை நோக்கி போலீஸ் அதிகாரிகளும் கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் அதிகாரிகள் அந்த குகையை நோக்கி நடக்கும் போதே நிறைய பாம்புகளை பார்த்திருக்காங்க. போலீஸ் போற வழியிலேயே நிறைய பாம்புகள் நெளிஞ்சு போனதுக்கான தடங்கள் இருந்திருக்கு.
பன்றிகள் நடந்து போனதுக்கான தடங்களும் இருந்திருக்கு. இதனால இது ஒரு ஆபத்தான பகுதி அப்படிங்கிறது போலீஸ்க்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அந்த கால் தடங்களுக்கு நடுவுல மனித காலடி தடங்கள் இருக்கிறதையும் பார்க்கறாங்க. காட்டுக்குள்ள விலங்குகள் காலடி தடத்து கூடவே மனிதர்களோட காலடி தடங்களும் இருந்திருக்கு. இதை பார்த்தபடியே போலீஸ் அந்த குகையை அடைஞ்சிடுறாங்க. குகை கிட்ட போய் பார்க்கும்போது அங்க ஒரு பிளாஸ்டிக் பாய் வந்து காய போட்டிருக்காங்க. பிளாஸ்டிக் பாய் மட்டும் இல்லாம நிறைய துணிகளும் காய போட்டிருக்கு. பிளாஸ்டிக் பாய் மட்டும் இல்லாம நிறைய துணிகளும் துவைச்சு காய வச்சிருக்காங்க. இந்த துணிகள் எல்லாமே வெளிநாட்டவர் போடுற துணிகள் மாதிரி இருந்திருக்கு. இந்த மாதிரி போலீஸ் ஆச்சரியமா அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, குகைக்குள்ள போகலான்னு சொல்லிட்டு குகை கிட்ட போகும்போது அந்த குகைக்குள்ள இருந்து 4 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் குழந்தை ஓடி வந்திருக்கு. அதாவது விளையாண்டுகிட்டே ஓடி வந்திருக்கு. இதை பார்த்த போலீஸ் அதிகாரிகள் மிரண்டு போயிட்டாங்க. இந்த மாதிரியான பாம்புகளும் விலங்குகளும் நிறைந்திருக்க இந்த காட்டுக்குள்ள 4 வயசுல ஒரு சின்ன பொண்ணு ஓடி வரதை பார்த்து போலீஸ் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. போலீஸ் அதிகாரிகளை பார்த்தோன்னா அந்த பெண் குழந்தை திரும்பவும் குகைக்குள்ளேயே ஓடி போயிருச்சு. இதனால போலீஸ் அதிகாரிகள் குகைக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது தான் மிகப்பெரிய அதிர்ச்சி. அந்த குகைக்குள்ள 40 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் ஒருத்தங்க தூங்கிட்டு இருக்காங்க. கூடவே அந்த பெண் பக்கத்துல 6 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் குழந்தையும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் போலீஸை பார்த்து ஓடி வந்த அந்த 4 வயசு பெண் குழந்தையும் அங்கதான் இருந்திருக்கு. கூடவே போலீஸை பார்த்து பயந்து குகைக்குள்ள ஓடி போன 4 வயசு பெண் குழந்தையும் அங்கதான் இருந்திருக்கு. உடனடியா போலீஸ் அந்த தூங்கிட்டு இருக்க அந்த 40 வயசு மதிக்கத்தக்க பெண்ணை எழுப்புறாங்க. எழுப்பி பார்க்கும்போது தான் அவங்க இந்திய நாட்டை சேர்ந்த பெண்ணே கிடையாது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அவங்க ஒரு ரஷ்ய நாட்டை சேர்ந்த பெண் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. முதல்ல பார்க்கும்போது அவங்க ரஷ்யாக்காரங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகளுக்கே தெரியாது. ஆனா அவங்க வெளிநாட்டுக்காரங்க அப்படிங்கிறது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவங்களோட தோற்றம் வெளிநாட்டவர் மாதிரி இருந்திருக்கு. நடுக்காட்டுல தொலைஞ்சு போயிருப்பாங்க. அதனால இந்த குகைக்குள்ள தற்காலிகமா வாழ்ந்துட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகள் முதல்ல நினைச்சாங்க. ஆனா அதெல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு அந்த பெண் பேசும்போது தெரிய வந்திருக்கு. உடனடியா போலீஸ் அதிகாரிகள் நீங்க யாரு, இந்த குகைக்குள்ள என்ன பண்றீங்க, அதுவும் 2 குழந்தைகளோட என்ன பண்றீங்கன்னு சொல்லிட்டு கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் இப்படிப்பட்ட ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள 2 பெண் குழந்தைகளோட என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அந்த பெண் பேச ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய பேர் நினா குடினா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகள்ட்ட அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. போலீஸ் அதிகாரிகள் இங்க நிலச்சரிவு ஏற்படுற அபாயம் இருக்கு, இந்த குகைக்குள்ள இருந்தீங்கன்னா உங்க உயிருக்கே ஆபத்தா இருக்கு, உடனடியாக இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நினா குடினா இந்த இடத்த விட்டு வரத்துக்கு மறுக்கிறாங்க. நாங்க இந்த இடத்துல தியானம் பண்ணி ரொம்ப இயற்கையோட வாழ்ந்துட்டு இருக்கோம், அதனால இந்த இடத்துல இருந்து எங்களை போக சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகள்ட்ட கேட்டிருக்காங்க. இருந்தாலும் போலீஸ் அதிகாரிகள் நிலச்சரிவு ஏற்படுற அபாயம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள அங்கிருந்து போக சொல்லியிருக்காங்க. கூடவே இங்க நிறைய விஷப்பாம்புகள்லாம் இருக்கு, அது கண்டிப்பா உங்களை கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் உங்க கூட 2 குழந்தைகள் வேற இருக்காங்க, அதனால அவங்களோட பாதுகாப்புக்காக நீங்க இந்த இடத்துல இருந்து போயே ஆகணும்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட நினா குடினா ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறம் அவங்க அந்த இடத்த விட்டு கிளம்புறதுக்கு ஓகே சொல்றாங்க. கூடவே நீங்க யாரு, எங்க இருந்து இங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கும்போது, நான் 2017ல இந்தியா வந்தேன், என்னுடைய பாஸ்போர்ட் தொலைஞ்சு போயிருச்சு, அதனாலதான் இந்த குகையில நான் இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதனாலதான் இந்த குகையில நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
உடனடியா போலீஸ் குகைக்குள்ள போய் பார்க்கறாங்க. அப்படி குகைக்குள்ள போய் பார்க்கும்போது போலீஸ் அதிகாரிகளுக்கு தொடர்ந்து அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த குகைக்குள்ள நிறைய இந்து கடவுளோட போட்டோஸ் எல்லாம் இருந்திருக்கு. அதை வச்சு நினா குடினா தியானம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த குகைக்குள்ள ஒரு கிருஷ்ணர் சிலை இருக்கிறதையும் பார்த்திருக்காங்க. அதுக்கு பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி அதுக்காக தியானம் பண்ணிட்டு வந்திருக்காங்க நினா குடினா. அப்படி தேடிக்கிட்டே இருக்கும்போது அங்க ஒரு பாஸ்போர்ட் கிடைக்குது. அது ஒரு பழைய பாஸ்போர்ட். அதை எடுத்து பார்க்கும்போது தான் நினா குடினா ரஷ்ய நாட்டை சேர்ந்தவர் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ரஷ்ய நாட்டை சேர்ந்த நினா குடினா அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அவங்களுக்கு 40 வயது ஆகுது. அப்படியே அந்த குகையை சுத்தி பார்க்கும்போது அங்க பிரெட் எல்லாம் இருந்திருக்கு. இன்ஸ்டன்டா சமைக்கக்கூடிய நூடுல்ஸ் பாக்கெட் நிறைய இருந்திருக்கு. கூடவே விறகு வச்சு சமைக்கிற மாதிரி நிறைய அடுப்புகள்லாம் இருந்திருக்கு. நினா குடினா கிட்டத்தட்ட 2 வாரமா இதே இடத்துல தங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுவும் விஷப்பாம்புகள், பயங்கரமான விலங்குகள்லாம் இருக்கக்கூடிய அந்த இடத்துல 2 பெண் குழந்தைகளோட ஒரு பெண் மட்டும் தனியா இருந்திருக்காங்க. அந்த அதிர்ச்சி போலீஸ்க்கு இன்னுமே நீங்கவே இல்லை. எப்படி ஒரு பெண் வந்து இந்த மாதிரியான ஒரு காட்டுக்குள்ள, ஒரு குகைக்குள்ள, அதுவும் வேற நாட்டை சேர்ந்த ஒரு பெண் வந்து இத்தனை நாள் இருந்திருக்க முடியும்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகள் ஆச்சரியப்படுறாங்க. அதே சமயத்துல போலீஸ் அதிகாரிகள் இங்க நிறைய பாம்பெல்லாம் வரும், அது உங்களை தீங்கிழைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு நினா குடினா பாம்பெல்லாம் என்னுடைய நண்பர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த காட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் நாங்க நிறைய பாம்புகளை பார்த்துருக்கோம். ஆனா ஒரு பாம்பு கூட எங்களுக்கு தீங்கிழைத்ததே கிடையாது. அதே மாதிரி நிறைய விலங்குகளும் எங்களை கடந்து போயிருக்கு. ஒரு விலங்கு கூட எங்களை தாக்கவே இல்லை. அதனால விலங்குகள், பாம்புகளை பத்தி எனக்கு சுத்தமா பயம் இல்லைன்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகள்ட்ட சொல்லியிருக்காங்க. இதனால போலீஸ் அதிகாரிகள் நினா குடினாவை கூட்டிட்டு அரசு மகளிர் காப்பகத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போகும்போது நினா குடினோட குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ஷாக்கா இருந்திருக்கு. ஏன்னா நினா குடினோட முதல் குழந்தையோட பேரு பிரேமா, ரெண்டாவது குழந்தையோட பேர் வந்து அம்மா. ஒரு குழந்தைக்கு 6 வயசு, இன்னொரு குழந்தைக்கு 4 வயசு. 2017ல ரஷ்யாவில இருந்து இந்தியா வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 8-9 வருஷமா இங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரியல. அவங்கள அந்த அரசு மகளிர் காப்பகத்துல ஒப்படைக்கிறாங்க. அப்ப நினா குடினாவோட குழந்தைகள் அங்க இருக்கிற எல்லாத்தையுமே ஆச்சரியமா பாக்குறாங்க. அதாவது அங்க இருக்கிற லைட்டு, ஃபேனு, பெட்டு இதெல்லாம் பார்த்து அந்த குழந்தைகள் ரொம்பவே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நினா குடினா 2017ல ரஷ்யாவில இருந்து இந்தியா வந்திருக்காங்க. அதுவும் பிசினஸ் விசாவில் வந்திருக்காங்க. ஆனா பிசினஸ் விசா 2017ல இருந்து 2018ஓட முடிஞ்சு போயிருச்சு. ஆனாலும் அவங்க திரும்பி ரஷ்யா போகவே இல்லை. கோவால இருக்க எம்பசில திரும்பவும் அந்த பாஸ்போர்ட்டை புதுப்பிச்சு கொடுத்துருக்காங்க. நீங்க 2018 ஜூலை மாசத்துக்குள்ள இந்த இடத்த விட்டு போயிடணும், அதாவது இந்தியா விட்டு போயிடணும்னு சொல்லிட்டு காலக்கெடுவை நீட்டிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த டைம்ல அவங்க இந்தியாவில இருந்து நேபாளம் போயிருக்காங்க. திரும்பவும் 2019ல இந்தியாவுக்கே வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நேபாளத்துல இருந்து திரும்பவும் கோவா வந்திருக்காங்க. அங்க இருந்து தான் அவங்களுக்கு ஆன்மீக சுற்றுலா செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசையே வந்திருக்கு. அதனால நிறைய ஆன்மீக சுற்றுலாக்களை போயிருக்காங்க. நிறைய இந்து கலாச்சார தெய்வங்கள் மேல அவங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கு. அதனால ராமதீர்த்தா மலைக்கு போய் தியானம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்திருக்கு.
அதனால கோவால இருந்து கடற்கரையை ஒட்டியே திரும்பவும் அந்த ராமதீர்த்தா மலைக்கு வந்திருக்காங்க. வந்துட்டு அங்க தியானம் பண்ணியிருக்காங்க நினா குடினா. அப்படி வந்து அவங்க தியானம் பண்ணும்போது தான் இந்த தியானம் பண்ற விஷயம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதாவது இந்திய கலாச்சாரம், இந்து கடவுள்களோட ஒன்றி வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் ராமதீர்த்தா மலையில தியானம்லாம் பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் கிட்டத்தட்ட 4 நாடுகளுக்கு போயிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா நாட்டுக்குமே ஆன்மீக சுற்றுலா போயிருக்காங்க. திரும்பவும் இந்தியாவுக்கே வந்திருக்காங்க. ஆனா அவங்க ரஷ்யா போகல. இந்தியாவுக்கு வந்து திரும்பவும் அந்த ராமதீர்த்தா மலைக்கு பக்கத்துல இருக்க குகைக்கு வந்திருக்காங்க. அந்த கேவுக்குள்ள வந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையுமே நினா குடினா போலீஸ் அதிகாரிகள்ட்ட சொல்றாங்க. இப்ப அவங்க பாஸ்போர்ட் காலாவதியாகி 8 வருஷம் ஆயிருச்சு. அந்த குகையோட வாழ்க்கையை பத்தி நினா குடினா போலீஸ் அதிகாரிகள்ட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அந்த குகையில கடந்த 2 வாரமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாமே பக்கத்துல இருக்க சந்தையில போய் வாங்கிக்குவாங்க. அதாவது அந்த குகையிலிருந்து வெளியே வந்து பக்கத்துல இருக்கிற சந்தையில அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்கிக்குவாங்க. பிரெட்டு, இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்கிக்குவாங்க. ஆனா எங்க போனாலும் திரும்பி அந்த குகைக்கே வந்திருக்காங்க நினா குடினா. அந்த குகை வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு. அதனால அந்த குகைக்கு வந்து அவங்க வாங்கிட்டு வந்த அந்த பொருட்களை சமைச்சு சாப்பிட்டுருக்காங்க. அப்படி அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கூட நிறைய டைம் பாம்புகள் அந்த குகைக்குள்ளேயே வந்திருக்கு. அப்படி வரும்போது கூட அந்த பாம்புகள் நினா குடினாவையோ அவங்க குழந்தைகளையோ எதுவுமே பண்ணல. அதே மாதிரி நிறைய விலங்குகள் கூட அவங்கள கடந்து போயிருக்கு. அந்த விலங்குகள் கூட எங்களை எதுவுமே தாக்குனதில்ல. எங்களுக்கு பயம் எல்லாமே மனிதர்களை பார்த்து மட்டும்தான். மனிதர்கள் மேல மட்டும்தான் எங்களுக்கு பயம் இருக்கு. விலங்குகள், பாம்புகள் மேல எங்களுக்கு பயம் இல்லை. அவங்க எங்களோட நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நினா குடினா போலீஸ் அதிகாரிகள்ட்ட சொல்றாங்க. மேலும் இயற்கையோட ஒன்றி வாழ்ற இந்த வாழ்க்கையோடய எங்களை விட்டுருங்க, நாங்க அப்படியே போய் வாழ்ந்துடுறோம்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் போலீஸ் அதிகாரிகள் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிடுறாங்க. அப்ப அவங்க போலீஸ் அதிகாரிகளுக்கும் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறாங்க. அதாவது ரஷ்ய மொழியில மெசேஜ் அனுப்புறாங்க. அதுல நாங்க புல்வெளி தரைத்தளத்தோட ஒன்றி வாழ்ந்த வாழ்க்கை முடிவுக்கு வந்துருச்சு. நாங்க வாழ்ந்த அந்த கூடாரத்தை உடைச்சிட்டாங்க. இனிமேல் அப்படி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை எங்களால வாழவே முடியாது. எங்க தியான வாழ்க்கை வந்து முடிஞ்சு போயிருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமா மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. மேலும் நினா குடினாக்கு பக்கத்துல இருக்க சந்தையில போய் உணவுப் பொருட்கள் வாங்குறதுக்கு யாரு காசு அனுப்பியிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. இதையே தான் போலீஸ் அதிகாரிகளும் கேட்டாங்க. அப்ப நினா குடினாவோட சொந்தக்காரங்க நினா குடினாக்கு அவங்களுக்கு பணம் போட்டிருக்காங்க. அந்த பணத்தை எடுத்து தான் பக்கத்துல இருக்க சந்தையில தேவையான உணவுப் பொருட்கள்லாம் வாங்கிக்கிட்டாங்க. ஃபோனை எப்படி யூஸ் பண்ணாங்கன்னா, அந்த குகையில கரண்ட் கிடையாது. அதனால சந்தைக்கு போகும்போது அங்க இருக்க கடைகள்ல கொடுத்து சார்ஜ் பண்ணிக்குவாங்க. அதுவும் முக்கியமான தேவைக்கு மட்டும்தான் அந்த ஃபோனை யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த குகைக்குள்ள நிறைய கேண்டில்ஸ்லாம் இருந்திருக்கு. ஆனாலும் மெழுகுவர்த்தி அதிகமா அவங்க யூஸ் பண்ணவே இல்லை. இயற்கை வெளிச்சத்திலேயே தான் அதிகமா வாழ்ந்திருக்காங்க. கூடவே அந்த பிளாஸ்டிக் பாயை கீழே விரிச்சு தான் படுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 8 வருஷமா நினா குடினா ரஷ்யாவுக்கு போகவே இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த 2 குழந்தைகளுமே இந்தியாவில தான் பிறந்திருக்காங்க.
8 வருஷமா இந்தியால இருக்காங்கன்னா, ஒரு குழந்தைக்கு 4 வயசு, இன்னொரு குழந்தைக்கு 6 வயசு ஆகுது. அப்ப 2 குழந்தைகளுமே இந்தியால தான் பிறந்திருக்கணும். அதனால அந்த குழந்தையோட தந்தை யாருன்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகள் கேட்டாங்க. இத்தனை பதில்கள் சொன்ன நின்னா குடினா அதுக்கு மட்டும் பதில் சொல்ல மறுத்துட்டாங்க. அந்த குழந்தைகளோட தந்தை யாருன்னு சொல்லிட்டு சொல்ல மறுத்துட்டாங்க. மேலும் அந்த குகைக்குள்ள அவங்க வாங்கிட்டு வந்த உணவுகளை சமைச்சு சாப்பிட்டுருக்காங்க. அங்க ஒரு கிருஷ்ணர் சிலையை வச்சு தினமும் வழிபாடு பண்ணியிருக்காங்க. கூடவே மணற் சிற்பங்கள் நிறையாவும் செஞ்சிருக்காங்க. அதுக்கும் பூஜை பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த குகைக்கு வெளியவும் நிறைய சிலைகள் இருந்திருக்கு. மழை பெய்யாத டைம்ல அவங்க தரையில தான் படுத்துக்குவாங்க. மழை பெய்யற டைம்ல மட்டும் அந்த பிளாஸ்டிக் பாயை யூஸ் பண்ணியிருக்காங்க. கூடவே நினா குடினா ஒரு சிறந்த தாயா தான் இருந்திருக்காங்க. அந்த குகைக்குள்ள குழந்தைகளை வளர்த்தினாலும் அவங்களுக்கு உண்டான தேவையான வசதிகள் எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலும் அங்க ஒரு டைம் டேபிள், அதாவது ஒரு அட்டவணை இருந்திருக்கு. அதுல இத்தனை மணிக்கு அவங்க டிராயிங் பண்ணணும், இத்தனை மணிக்கு அவங்க மந்திரம் ஓதணும், இந்த டைம்ல அவங்க தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் டேபிளே போட்டு வச்சிருக்காங்க. அந்தந்த டைமுக்கு குழந்தைகள் அதை கரெக்டாக பண்ணணும். மேலும் அந்த குகைக்குள்ளேயே குழந்தைகளுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையுமே பண்ணி வச்சிருக்காங்க. குழந்தைகளுக்கு டிராயிங், தியானம், யோகா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்துருக்காங்க நினா குடினா. குழந்தைகளை செக் பண்ணி பார்க்கும்போது குழந்தைகள் மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக தான் இருக்காங்க. மென்டலாகவும் சரி, ஃபிசிக்கலாகவும் சரி 2 குழந்தைகளும் ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. அந்த குழந்தைகளை செக் பண்ணி டாக்டர் சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு எந்தவித பாதிப்பும் வராமல் நல்லபடியாக தான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இது எல்லாமே போலீஸ் அதிகாரிகளோட விசாரணையில தெரிய வந்திருக்கு. ஆனா நினா குடினா திரும்ப திரும்ப கேட்கறது, எங்களை அந்த குகையிலே வாழ விட்டுருங்க, நாங்க தியானம் பண்ணிட்டு இயற்கையோட ஒன்றி வாழ்ந்துடுறோம்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆனா போலீஸ் அதிகாரிகள் அங்க நிலச்சரிவு ஏற்படும் சொல்லிட்டு அங்க போறதுக்கு அவங்கள விடல. மேலும் நினா குடினாவோட போன்ல குழந்தைகள் அழகா போஸ் கொடுத்து எடுக்கப்பட்ட போட்டோஸ் நிறைய இருந்திருக்கு. குழந்தைகளை அந்த குகைக்கு பக்கத்திலே நிக்க வச்சு நிறைய போட்டோஸ் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது குழந்தைகள் சந்தோஷமா தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. பிறந்ததுலேருந்து குழந்தைகள் மின்சார விளக்குகள், படுக்கைகள் இதெல்லாம் பார்த்ததே கிடையாது. அதனால தான் அந்த மகளிர் அரசு காப்பகத்துக்கு கூட்டிட்டு வரும்போது 2 குழந்தைகளும் ஆச்சரியமா அதை எல்லாத்தையுமே சுத்தி பார்த்துருக்காங்க. 6 வயசான பிரேமா, 4 வயசான அம்மா. இந்த 2 பெண் குழந்தைகளுமே நல்ல உடல் ஆரோக்கியத்தோட தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. போலீஸ் அதிகாரிகள் இதுக்கு முன்னாடி சுற்றுலா பயணிகளை நாங்க எச்சரிக்கை போகும்போது நிறைய ஆண் சுற்றுலா பயணிகள், சாதுக்கள் இவங்க எல்லாத்தையுமே காட்டுல இருந்து மீட்டு கூட்டிட்டு வந்திருக்கோம். ஆனா ஒரு பெண் 2 குழந்தைகளோட காட்டுக்குள்ள இருந்து மீட்டுட்டு வந்தது இதுதான் முதல் டைம். இதுக்கு முன்னாடி இப்படி நடந்ததே கிடையாதுன்னு சொல்லிட்டு கோகர்ணா இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க. 2 பெண் குழந்தைகளோட ரஷ்ய பெண் வந்து அதுவும் இந்திய நாட்டுல இருக்க ஒரு குகைக்குள்ள வாழ்ந்துட்டு இருந்தது ரொம்பவே அதிர்ச்சியா தான் இருக்கு. இப்போ போலீஸ் அதிகாரிகள் அவங்கள ரஷ்யா எம்பசி மூலியமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ரஷ்யா எம்பசியில பேசி திரும்பவும் அவங்கள ரஷ்யா அனுப்புறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ரோந்து பணியில போன போலீஸ்க்கு இது உண்மையிலேயே ஒரு அதிர்ச்சியான சம்பவமா தான் இருந்துச்சு. இது நார்மலா சொல்ற கிரைம் கேஸ் மாதிரி இருந்திருக்காது. அதனால இதை ஃபுல்லா நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த ஸ்டோரியில உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப நான் சொன்னது எல்லாமே முழுக்க முழுக்க உண்மையான தகவல்கள். இதை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.